வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் ஏழாம் நாள், தை மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள்ல இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இன்று இரவு தூங்கும் முன் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க விட்ட விஷயம் கூட நடப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த தாந்திரிகம் உண்டாக்கி கொடுக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும், தை அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தை ஞாயிறு இரவு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த தினங்கள்லாம் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி தை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதத்தில் தை முதல் ஞாயிறான இன்று இரவு அனைத்து ராசியினருமே பன்னிரண்டு ராசிக்காரர்களுமே மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கும் தோஷங்களின் வீரியமானது குறைந்து நல்ல வாய்ப்புகள், வாழ்க்கையில முன்னேறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமா உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. உங்க சமையலறையில மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஒரு சிறிய கிண்ணத்துல அல்லது ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல சர்க்கரை இல்லை அப்படின்னா கல்கண்டு, இல்லை அப்படின்னா பனை வெல்லம், அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை, அதாவது இனிப்பு உங்ககிட்ட என்ன இருக்கோ, தண்ணீர் கம்மியா எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுக்க வேண்டாம். அளவு அப்படின்னா ஒரு பத்து எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். ஒரு மூணுல இருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதுல நல்லா திகட்ட திகட்ட நம்ம இனிப்பு வந்து சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதை உங்க உள்ளங்கையில அந்த டம்ளரையோ அந்த கிண்ணத்தையோ வச்சு நீங்க அது மேல ஏதாவது பூ போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூவோ இல்லை அப்படின்னா வேற வாசனை மிகுந்த மலர் ஏதாவது போட்டுட்டு மனதார உங்க பிரச்சனை என்ன நீங்கணுமோ, எது உங்களுக்கு நடக்கவே மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எதை நினைச்சு நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பூக்களை மட்டும் எடுத்துக்கோங்க. கையில அந்த பூக்களை மட்டும் எடுத்துட்டு அந்த தண்ணீரை ஒரு சின்ன தொட்டாங்குச்சியில, அதாவது சிரட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தேங்காய் தொட்டி அல்லது பழைய கிண்ணம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுல ஊத்தி உங்க வீட்டுல கேட்டு கிட்ட வச்சிருங்க. இப்ப அடுத்த கேள்வி என்கிட்ட நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேட்பீங்க, நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், நாங்க இதை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த இரவு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க வீட்டுல கதவுக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. காலை அதை கொண்டு போய் ஏதாவது செடிகள் பக்கத்துல ஊத்திட்டீங்க அப்படின்னா மொத்தத்துல இந்த தண்ணீரை எறும்புகள் உணவாக எடுத்துக்கணும். அவ்வாறு எடுக்கும் போது நம்மளுடைய தோஷங்களின் வீரியம் குறையும் அப்படின்னு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதேனும் நிறை குறைகள் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.